Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மனைவியிடம் கேட்கக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படின்ட்டு ஒவ்வொரு கணவர்களும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனைவிட்ட நம்ம என்னெல்லாம் கேட்கக்கூடாது. முதலாவது, மனைவிட்ட அவங்க பிறந்த வீட்டு சொத்தை பற்றி நீங்கள் என்ன செய்வது கண்டிப்பாக கேட்கக்கூடாது. அப்புறம் கணவன் மனைவிட்ட என்ன கேட்கக்கூடாது அப்படின்னா, இன்னொரு பொண்ணை பார்த்து நான் ரசிக்கலாமா அப்படின்ட்டு கண்டிப்பாக கேட்கக்கூடாது. மூணாவது, மனைவி வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்ட்டு கண்டிப்பாக நீங்கள் கேட்கவே கூடாது. முக்கியமாக அவங்க ஃபோன் பண்ணி பேசிட்டு, ஃபோன் பண்ணி பேசி முடித்த பிறகு அவர்கள்ட்ட போய் இவ்வளோ நேரம் யார்கிட்ட நீ ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்த அப்படின்ட்டு கண்டிப்பாக கேட்கவே கூடாது. இந்த 4 விஷயம் நீங்கள் கேட்காம இருந்தீங்கன்னா, கணவராகிய நீங்கள் மனைவிட்ட கேட்காம இருந்தீங்கன்னா, நீங்கள் தாங்க மனைவி முன்னால் பெஸ்ட்டு கணவன். அன்புடன் ஜஸ்டின்.